ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட். அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பில் தொடர்ந்து பே வீடியோக்கள் போயிட்டுருக்கு. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பார்ப்பதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பொதுவாக நாம் வந்து சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து ஆழமாக சிந்திங்க. உங்களுடைய கொஸ்டின் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்கிற அந்த நம்பர் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருக்கலாம். ஸோ அந்த வகையில் நாம் வந்து தொடர்ந்து பயணிப்போம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உயிர் சக்திகள் நான்கு வகை. இந்த நான்கு வகையான சக்திகள்னால் என்ன, உயிர் சக்திகள்னால் என்ன? இந்த ஃபஸ்ட்டு சொல்லக்கூடியது ஜெனட்டிக்கல் ஃபோர்ஸ். இந்த ஜெனட்டிக்கல் ஃபோர்ஸ் அப்படின்ற தாய் தந்தையர்கள் மூலமாக வரக்கூடிய ஃபோர்ஸ், இதுதான் இதுலேருந்து வரக்கூடிய உயிராற்றல். இரண்டாவது பிராண பிராணிக் சொல்லுவாங்க, பிராணிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிராணிக் ஃபோர்ஸ்னால் நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜன்லேருந்து கிடைக்கக்கூடிய பிராணவாயுவைத்தான் பிராணிக் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது சக்தி பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கக்கூடிய மின்காந்த அலை, மின் சக்தி, உயிர் சக்தி, பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவாங்க. நிலம், காற்று, நீர், ஆகாயம் என்ற மரம், நெருப்பு, இந்த பஞ்ச மூலங்களில் கிடைக்கக்கூடிய உயிர் சக்திகள். நான்காவது சக்தி வந்து உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய சக்தி. ஸோ இந்த நான்கு சக்திகள் தான் அடிப்படையாக கொண்டது தான் இந்த உடலுடைய இயக்கத்துக்கு தேவையானது. இந்த ஃபஸ்ட்டு சக்தி அப்படின்னு சொன்னோம்ல, ஃபஸ்ட்டு சக்தி அப்படின்றது ஜெனட்டிக் ஃபோர்ஸ். ஒரு தாய் தந்தை மூலம், தாயுடைய கரு முட்டையும் ஒரு ஆணுடைய விந்தும் கலந்து ஒரு உயிரை உருவாக்குறது. ஸோ இதுதான் முதல் உயிராற்றல் உருவாக்கக்கூடிய உயிர் சக்தி. இது மூலமாக நம்ம பிரபஞ்சங்கள் பெருகினது, நம்ம மக் மக்கள் தொகை பெருக்கம் அடைந்தது எல்லாமே இந்த அடிப்படையை கொண்ட தத்துவங்கள் அடிப்படையில் தான். ஸோ அப்போ இந்த அடிப்படையை கொண்ட சிகிச்சை முறையில் ஜெனட்டிக்கல் ஃபோர்ஸை சீர்படுத்தலாமா, இல்லை கரு உருவாக்க மையத்தில் போயிட்டு இந்த இந்த பிரச்சனையை சீர்படுத்தலாமா? சிந்திச்சு பாருங்களேன், எவ்வளோ அற்புதமான இந்த கணவன் மனைவி இரண்டும் கலந்து உருவாகக்கூடிய இந்த சக்தியானது தான் உண்மையான இயற்கையான அந்த சக்தி.
இப்போ இந்த சக்தி இயற்கையான வழியில் தேடுறோமா செயற்கையான வழியில் தேடுறோமான்றது உங்களே நீங்கள் கேள்வி கேட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழல் அப்படி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிராணசக்தி. இந்த பிராணசக்தி அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லுவேன், நாம் ஒரு நிமிடத்துக்கு எவ்வளோ காற்று சுவாசிக்கிறோன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. ஒன்பது லிட்டர் காற்று அறுபது நிமிடம் இன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒன்பது இன்ட்டு இருபத் அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு நிமிடத்துக்கு ஒன்பது லிட்டர் காற்று அப்படின்னா பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது லிட்டர் காற்று சுவாசிக்கிறோம். இந்த பிராணம் இல்லை அப்படின்னா ரெண்டு நிமிஷம் இந்த பிராணம் கிடைக்கல, ஆக்சிஜன் நமக்கு மூக்கு கிடைக்கல அப்படின்னா மரணித்து விடுவோம். எவ்வளோ அற்புதமாக எத்திசையிலும் இந்த காற்றை நிரப்பி வச்சிருக்கான் இறைவன். இன்றைக்கி நம்மளை நினைக்கும் போது நம்ம சிந்திக்க முடியல. இந்த பத்து கிலோ காற்றை ஒரு நாளைக்கு நீங்கள் காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை லிட்டர் லிட்டர் காற்று நீங்கள் வாங்குவீங்க, எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? இவ்வளோ காற்றையும் உங்களுக்கு ரொம்ப நிரப்பமாக கொடுத்துருக்கானே, இவ்வளோ அற்புதமான இந்த காற்று மூக்கு வழியாக தானே சுவாசிக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்து கொரோனா வந்தோன்னா மூக்கில் போடக்கூடிய பிராணசக்தியை நிறுத்துக்கு மாஸ்க் போட சொல்லுவாங்க. காற்று மூலம் பரவும்னு சொல்லிட்டு அப்படி தான் நம்மளை சொன்னாங்க. ரெண்டாவது மூணாவது அலை வரைக்கும் நம்ம சந்திச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், இப்போ எல்லாரும் தடுப்பூசி போட்டால் எல்லாருக்கும் கொரோனா வந்துச்சுன்னா அப்போ ஏன் நோயை தடுக்க முடியல, ஏன் நோயை குணப்படுத்த முடியல? இதுவும் நாம் சிந்திக்கலை. தயவு செஞ்சு சிந்தி சிந்திச்சு உணருங்க. நம்ம எந்த வகையில் ஏமாற்றப்படுகிறோம் என்பதை இன்னுமே நாம் அறிய முடியவில்லை. இவ்வளோ காற்று நம்ம மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுதுன்னா அப்போ நம்ம எவ்வளோ கழிவுகள் நம்ம உடல் அதை எடுத்துகிட்டு போய், பிராணசக்தி இல்லைன்னா ரத்த ஓட்டமே இல்லைல்ல. இந்த பிராணசக்தி குறைஞ்சா எவ்வளோ, ஒரு ரெண்டு நிமிடத்துக்கே நான் மரணம்னு சொன்னேன்னா இந்த பிராணசக்தியான விஷயங்களில் நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும். இப்போ இந்த இரண் இந்த இரண்டாவது ஃபோர்ஸ் நமக்கு எவ்வளோ ஆற்றலை இறைவன் கொடுத்துருக்கான் பாருங்கள். ஒரு சுவாசிக்கிறது மூலமாக உயிர் வாழ முடியும். இந்த மனிதன் உணவு இல்லாமல் பல வருடங்கள் வாழலாம், நீர் இல்லாமல் சில மணி நேரம் கூட வாழ முடியும். ஆனால் தன் காற்று இல்லாமல் சில நொடிகள் வாழ முடியாது. அதனால தான் காற்றுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது என்பதை நாம், அதுதான் பிராணசக்தி. இந்த பிராணசக்தி கொண்டே உங்கள் உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லையும் ரீஜென்ரேட் பண்ண முடியும். இது இது இருக்கிறனால தான் சுத்தமாகுது. ஆனால் இந்த சக்தியை நாம் இல்லாமல் வாழ்கிறோமே, பொல்யூஷன் அதிகமாயிடுச்சு, பிராணசக்தி கிடைக்கல, எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம. ஸோ இது இரண்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கக்கூடிய மின் சக்தின்னு சொல்லுவோம். இப்போ நீர்லேருந்து மின்சாரம் தயார் பண்ணுறாங்க, காற்றுலேருந்து மின்சாரம் தயார் பண்ணுறாங்க.
அப்போ நீர்லேயும் மின்சாரம் இருக்குது, காற்றுலேயும் இருக்குது. இப்போ வந்து என்னென்னா வேஸ்டேஜ்லேயும் இப்போ மின்சாரம் தயார் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ எவ்வளோ அற்புதம் பாருங்களேன். இந்த உடம்பு இயங்கிறது வந்து ஒரு உயிர் ஆற்றல் உயிராற்றல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ உயிர் சக்தின்னு அந்த உயிர் இருக்குது, ஆனால் அதுக்கான சக்தி எப்படி நம்ம வயர் இருக்குது, கம்பத்தில் ஒரு இன்னொரு கம்பத்துக்கு ஒரு வயர், அதில் என்ன இயங்க இயங்கிறதுக்கு ஒரு மின்சக்தி கடக்க கடத்தப்பட்டதுனால தான் அது எல்லார் வீட்டுக்கும் பகிர்ந்து அளிக்கப்படுகிறது. அது அதுதான் நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு வெளிச்சம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், பல்ப் யூஸ் பண்ணுறோம், ஃபேன் போடுறோம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்குறதுக்கு இந்த பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் தான் நம்ம உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு. இந்த சக்தி குறைபாடு தான் நோய் என்பதை கூட நாம் இன்றைய வரைக்கும் நாம் விளங்கவில்லை. எந்த அடிப்படையில் இந்த உடம்பு செயல்படுகிறது என்பதை பற்றி கூட ஒவ்வொருவருக்குமே முழுமையான அந்த அறிவு தெரியாது. குறைந்தபட்சம் இந்த இயற்கை புரிதலோடு வாழக்கூடியவர்கள் இயற்கையோடு இந்த உடலை உணர்றாங்க பாருங்க, அவர்கள் மட்டும்தான் இந்த இயற்கைத்தனத்தில் இருக்காங்க. ஸோ அவர்கள் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ளணும்னா, ஏன் எல்லாருமே இந்த பிரபஞ்ச அடிப்படை கோட்பாடு அடிப்படையில் தான் இந்த உடல் படைக்கப்பட்டது. அந்த அடிப்படை விஷயங்கள் கூட நம்ம தெரிஞ்சுக்காம அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோன்றது எவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருப்போம்னு யோசனை பண்ணியிருப்போம். எவ்வளோ காலத்தை நம்ம கடந்து வந்திருக்கோம், எவ்வளோ விஷயங்களை நம்ம விட்டுருப்போம். ஒரு மருத்துவம் என்பது அடிப்படை சித்தாந்தம், அவனை சரிப்படுத்த வேண்டும், அதுதான் மருத்துவம். நான் காலம் முழுவதும் நான் மரணிக்கிற வரைக்கும் நான் மருந்தோடு தான் வாழ்வேன், நோயோடு தான் வாழ்வேன். இது என்ன தத்துவம்? எந்த அடிப்படையில் நாம் சிகிச்சை எடுத்துக்கிறோம்ன்றது யோசிச்சு பார்த்தோமா? மருந்துகளுக்கு பிரபஞ்ச சக்தி இருக்கா, இல்லை பிராணசக்தி இருக்கா சொல்லுங்க. அதை ஜெனட்டிக் ஃபோர்ஸை உருவாக்க முடியுமா? இன்னைக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கீங்க கரு உருவாக்க மையம். கணவன் மனைவி சேர்ந்து உருவான சென்ற தலைமுறை பத்து குழந்தைய வீட்டில் பெற்றோம் எடுத்தோம். எந்த ஸ்கேனும் பார்க்கல, எந்த அயன் விட்டமின் கால்சியம் சாப்பிடலை. ஸோ அவர்கள் கிடைத்த ஆரோக்கியம் ஏன் இந்த தலைமுறைக்கு கிடைக்கல? ஏன் நோயோடு தான் வாழணுன்றது விதியா நமக்கு எழுதப்பட்டுருச்சா? இல்லைங்க, நாம் எழுதப்பட்டு விட்டோம். தப்பான வாழ்க்கை முறையிலும் தவறான உணவுலையும் தப்பான மருத்துவத்திலையும். சிந்திச்சு பாருங்க. இந்த இது இது நம்ம எப்போ உணர்வோம்? அடுத்து பார்த்துங்க, நாலாவது ஃபோர்ஸ், ஃபுட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். உணவு உணவு மூலம் கிடைக்கக்கூடிய பிற சக்திகள். இப்போ நம்ம உணவு சாப்பிட்றோம், காய்கறி, பச்சை பழங்கள் எல்லாம் இருக்குது. அதில் நிறைய பிராணசக்தி இருக்குது, பிரபஞ்ச சக்தி இருக்குது. சமைக்கும்போது இந்த பிராணசக்தி பிரபஞ்ச சக்தியெல்லாம் என்னென்னா அந்த வெப்பத்தில் டைலூஷன் ஆகி ஸோ அந்த சக்தி கம்மியாயிரும்.
கூட்டு கலவையில் கிடைக்கக்கூடிய அந்த சுவைகள் இருக்குது பாருங்கள், அதுதான் பிராணசக்தியாக மாறி உடம்பை இயக்குது, அதுதான் உயிராற்றலை எடுத்துக்குது. அப்போ எந்த உணவுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணும்? இயற்கை உணவுக்கு, நல்ல உணவுக்கு. இப்போ நம்ம சமைக்கிற உணவில் கூட சரின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அஜினோமோட்டோ போடுறீங்க, அஜினோமோட்டோ போட்டீங்கன்னா அந்த உணவு விஷமாக தான் மாறுது. அதே மாதிரி அயோடின் உப்பு சேர்க்குறோம். உப்பு சொல்லும்போது நிறைய பேருக்கு எல்லாருமே இதானே சார் கிடைக்கிது அயோடின். நீங்கள் உப்பு விளைஞ்சது தான் அது இயற்கை. அந்த விளைஞ்ச உப்பில் நீங்கள் அயோடின் என்ற ரசாயனத்தை சேர்க்குறீங்க. இப்போ இது ஒன்றும் இல்லை, அமெரிக்காவில் ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அந்த உப்பில் என்ன இருக்குது? சைனைடு இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் இப்போ எந்த உப்பாக இருந்தாலுமே சரி, சரிங்க நான் வாங்கிட்டேங்க, பல பலன் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, கருவேப்பிலை முருங்கை இலை போட்டு வறுத்து அந்த உப்பை பயன்படுத்துங்க. அது வறுக்க வறுக்கே உங்களுக்கு கொஞ்சமாவது நிறம் மாறும். அப்போ அது அந்த ரசாயனங்கள் அந்த வெப்பத்தில் வந்து க கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிடும். ஸோ அட்லீஸ்ட் இப்படியாவது நீங்கள் வீட்டில் இந்த உப்பை பயன்படுத்தலாம். அப்போ இப்போ நம்ம சாப்பிட்றோம் ஒரு உணவில் கேசரி சாப்பிட்டா கேன்சர் வரும்னு அடிக்கடி சொல்லுவேன். இது பயமுறுத்துறதுக்காக இல்லை, சிந்திப்பதற்காக. முந்திரி, திராட்சை, நெய், ரவை இறைவன் தானே படைச்சான். கேசரி பவுட்ரு யார் படைச்சது? எப்படி உருவானது? ஏன் கேசரி பவுட்ரு போட்டால் தான் அந்த உணவு சாப்பிட்ணுன்னு இருக்கா? ஏன் நேச்சுரல் ஃபுட் கலரிங் இல்லையா? எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பீட்ரூட்டை கொஞ்சம் கலர் சேர்க்கலாம், மஞ்சத்தூள் சேர்க்கலாம். ஸோ இது நேச்சுரல் கலர். நம்ம இந்த ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து நம்ம உடம்புல இருந்து எப்படி இந்த உணவு சத்தை உடல் எடுத்துக்கும், உடலுக்கு நோய் வராது. இந்த நாலு வகையில் உயிர் சக்தி கிடைக்குன்னா இப்போ நம்ம நாலு வகையில் சரியாக இந்த வச்சுக்கிட்டோம்னா ஆரோக்கியமாக வாழலாமா இல்லையா? எல்லாத்துலேயும் நஞ்சை கலந்துடுறீங்க. நஞ்சை கலந்துட்டு எனக்கு நோய் வந்துருச்சு நோய் வந்துருச்சுன்னு போராடுறோமே. தயவு செஞ்சு நம் உடலுடைய இந்த பிரபஞ்சம் பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளுங்க. தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் அக்குபஞ்சர் அறிவோம்ன்ற தலைப்பு. தயவு செய்து நீங்கள் ரீமா அக்குபஞ்சர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த உடம்பை நீங்கள் விளங்குற அளவுக்கு உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இன்னும் தெரியணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே இருக்கிற நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக பண்ணுங்கள், ஷார்ட்டாக பண்ணுங்கள், ரொம்ப நேரம் பேசாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.